Hello friends, welcome back. இன்னைக்கு காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுத்த அப்டேட்டில் இன்றைக்கான தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதன்படியே இன்று ஜனவரி 5 தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரித்துள்ளது. இரண்டு முறை அதிகரித்துள்ளது. ஆக்சுவலி இன்னைக்கு தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 220க்கு மேலே அதிகரிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. பட் ஆனால் ப்ரீவியஸாக க்ளோஸ் ஆகும்போது ஒரு 80 ருபீஸ் எக்ஸ்ட்ராவே அவங்க ஏற்றி வச்சு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க, due to demand and supply and political tension காரணத்தினால. ஸோ அது வந்து இன்னைக்கு ரிஃப்ளெக்ட் ஆனதுனால 200க்கு மேலே அதிகரிக்க வேண்டியது ஒரு 160 வரை அதிகரிச்சிருக்கு. இதன் மத்தியில் நாளையும் தங்கம் விலையில் மீண்டுமாக ஒரு ஏற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஒரு கிராமுக்கு ஒரு 30 ரூபாய் முதல் 80 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலையும் இன்றைக்கு இரண்டு முறை அதிகரித்து 226 பர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் நாளை வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு 1 ரூபாய் முதல் 4 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இருப்பினும் இது இப்போதைக்கு நைட்டு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த ஃபைனல் அப்டேட் ஆஸ் யூஷுவல் நாளை காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். நீங்கள் டெஃபினெட்லி மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். அண்ட் அந்த இன்ஃபர்மேஷன் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.